உன்னை நான் தெரிஞ்சுக்கும் போது அதை ஏன் நான் தெரிஞ்சுக்கணும்? அதுக்கு எனக்கு என்ன சம்பந்தம்? கடவுள் தேடுறேன்னா கடவுள் தேடுறேன்னா கடவுள் தெரிஞ்சுக்கினியா? அதுக்கான புக் எடுத்து பச்சியா? அப்படி ஒரு கேள்வியை கேட்டியா? உன்னை தெரிஞ்சுக்கணும்னா உன்னை தெரிஞ்சுக்கினியா? அதுக்கான கேள்வியை கேட்டியா? எவன் உன்ன என்னன்னு சொன்னா அங்கே எங்கேயும் ஓடி கெடுக்கிற ஆன்மீகன்ற பேர்ல. ஒருத்தன் சைவம் சாப்பிடுன்றான் சரின்ற, 10,000 பேர் பாராட்டினா சரின்ற, 1,00,000 ஃபாலோவர் இருந்தாக்கா உண்மையானவனா அவன்? சொல்லியா? ஒரு ஃபாலோவர் இல்லைன்னா நல்லவன் இல்லையா அவன்? என் கேள்வி, ஏன்னா எலிஃபென்ட் கேட்டில் ஒருத்தர் வண்டி இழுத்துங்கிறாரு. அவர் யார்? அவர் யார்? அவர் மகான் இல்லையா? அவரு ஒரு சைக்கிள் ரிக்ஷா இழுக்கிற ஒரு மகான் இல்லையா? ஹோட்டலில் சாப்பாடு தொடச்சி போட்டுங்கிற ஒரு பொம்பளை மகான் இல்லையா? 3 குழந்தைய பெற்று விட்டு புருஷன் சேர்த்து விட்டா ஆட்டோ ஓட்டிங்கிற ஒரு மகான் இல்லையா? மகானா இல்லையா? சொல்லியா? இந்த கேள்வி பதில் சொல்லு. அப்புறமா யாரை பாராட்டிங்கிற? வேலைக்கு ஆகாத வெத்து பீசுங்களெல்லாம் பாராட்டிங்கிற. ஒரு கணமாச்சும் உங்க அப்பா கிட்ட போய் அப்பா நன்றிப்பா என்னை இது மாதிரி பெத்து என்ன ஆளாக்கிறேன்னு சொல்லிக்கிறேன். நீ காலில் ஊந்தியா? அந்த ஆள் காலை பிடிச்சி அழுதியா? நீ உங்க அம்மாவுக்கு நன்றி சொன்னியா? உன் பொண்டாட்டிக்கு நன்றி சொன்னியா? வாந்தி எடுத்துட்டு இருந்தியே, உனக்காக புள்ள பெத்து குத்துக்கிறாள், உனக்கு கூட சக ஜீவிதம் எவ்வளவு பேர் இருக்குது, அவங்கள கூட நீ சந்தோஷமா வாழ்றியா?